ம்.
சரி, இவ்வளவு பெருசா வாங்கி தர சொல்லி பார்த்தா இப்போ யானை வைக்கிறதுக்கு இடமே இல்ல. கரண்டிலாம் எங்கதான் மாட்டுறது? ஃபுல்லா இருக்கு. என்ன பண்றது? உள்ளார ஒரு ஸ்டாண்டு புதுசா வச்சிருக்காங்கல்ல, அதை இங்க அடிச்சிருக்கலாம் கிச்சன்ல. அதான் இங்க இருக்கு ஸ்டாண்ட், இதுல மாட்டலாம். என்னது இது, இதுலயே மாட்ட முடியல. சரி, அதுல மாட்ட முடியல என்ன, இதுல வச்சிடலாம். பேசாம. தம்பி கீழே விழாம இருக்கும். சூப்பர். என்ன ஒண்ணு, இந்த கம்பி எல்லாம் பெருசா வாங்கி வச்சிருந்துருக்கான்.
ஃபோனில் வேறு சார்ஜ் வேறு கம்மியாக இருக்கு. ஃபர்ஸ்ட்டு சார்ஜ் போடும். ம். பின்னு வேற சரியில்லை, பின்னை மாற்றணும் ஃபர்ஸ்ட்டு. என்ன இது? ஸ்டாண்டில் ஸ்பூனு. பாக்கியா, இங்க வா.
என்னம்மா கூப்பிட்ட?
என்னது இது?
ஆமாம்மா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். வாங்குனீங்க, அதை அங்க மாட்டிருக்கலாம்ல. அதுவும் சின்னதா வாங்கியிருக்க, பெருசா வாங்கியிருக்கலாம்ல.
ஓ, ஸ்பூன் வைக்கிற ஸ்டாண்ட் இது உங்க வீட்டுல.
ஆமா, வேற என்ன இது? அங்க பாரு, கம்பி கம்பியா இருக்கு.
ஓ, இந்த கம்பிலாம் ஸ்டாண்டு, கரண்டி மாட்ட ஸ்டாண்டா?
ஆமா, இல்லையா பின்ன? ஸ்டாண்ட்ல பாரு, அப்படிதான் இருந்துச்சு கம்பி கம்பியா. இது என்ன குட்டியா இருக்கு?
ஷர்ட் மாத்த கூட தான் ஆங்கர் இப்படி இருக்கும். ஷர்ட் மாத்திடுவேல.
இது நான் பாத்திருக்கேன், அது நான் பார்த்தது இல்லையே. இப்ப புதுசா வாங்கி வச்சிருந்தேன். ஒருவேளை நான் கேட்டேன்ல ஸ்டாண்டு பத்தலன்னு சொல்லி, அதனால வாங்கி வச்சிருக்கேன்னு நினைச்சேன்.
அம்மா, இது போன் சார்ஜ் போட்டு இங்க வைக்கணும், புரியுதா? திங்கிற ஸ்பூனை வைக்க கூடாது.
ஓ, அது போன் வைக்கிற ஸ்டாண்டா?
இப்ப தெரியுதா? அப்புறம் என்ன அது கரண்டி வைக்கிற ஸ்டாண்ட் வச்சியா?
அப்ப என்கிட்ட நீ சொல்லிட்டு இல்ல மாட்டி இருக்கணும்.
இது மொபைல் ஹோல்டர்மா. பார்த்தாலே தெரியுது மொபைல் வைக்கிற ஸ்டாண்டுன்னு தெரியல. என்ன பண்றது
சரி, மொபைல் ஹோல்டர்னு சொல்ற, அப்ப ஹோல்ட் பண்ணி வை பாக்கும்.
முருகா, முடியல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.